சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ஷஅபான் மாதத்தினுடைய பிறை பதினைந்து அந்த இரவு திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அவங்க அந்த இரவுகளுடைய பெயர்களை பற்றி சொல்லுகிற பொழுது, அதனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லுகிற பொழுது ஒரு நான்கு பெயர்கள் சொல்லப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி பிரபல்யமானவங்க, அல்லாஹுடைய திருமறைக்கு விரிவுரை செய்யக்கூடியவங்க, விளக்கம் சொல்லக்கூடியவங்க, நல்லது ஒரு அறிஞர். அந்த அறிஞர் பெருமகனார் சொல்றாங்க, இந்த ஷஅபானுடைய மாதத்தின் பதினைந்தாம் இரவு இருக்கிறதே, அந்த இரவுக்கு நான்கு பெயர்கள் இருக்கிறது. ஒன்று லைலத்துர் ரஹ்மா. அந்த இரவுக்கு ஒரு பேர் இருக்குங்க, லைலத்துர் ரஹ்மா. ஏன் அதுக்கு லைலத்துர் ரஹ்மா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு காரணம் சொல்லுகிற பொழுது சொல்றாங்க, அல்லாஹுடைய பிரத்யேகமான ரஹமத்துகள் அன்றைய தினத்திலே இறங்குகிற காரணத்தினால் ரஹமத்தான இரவு என்று சொல்லி லைலத்துர் ரஹமா என்று ஒரு பெயர் இருப்பதை சொல்லுகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று இன்னொரு பெயர் அந்த இரவுக்கு இருக்கிறது, லைலத்துல் முபாரக்கா. லைலத்துல் முபாரக்கா என்று சொல்லி இன்னொரு பெயரும் அந்த இரவுக்கு இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, பரக்கத் என்னும் அருள் வளம் பொழியக்கூடிய இரவாக இருக்கிறது என்ற காரணத்தினால் அந்த இரவிற்கு முபாரக்கான இரவு என்று என்ன சொல்றாங்க சொன்னா, லைலத்துல் முபாரக்கா என்று ஒரு பெயர் இருப்பதாகவும் சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று மூன்றாவதாக ஒன்றை சொல்லுகிறார்கள், லைலத்து சக்கி. சக்கி அப்படின்னு என்ன சொன்னா, விதியை நிர்ணயிக்கின்ற இரவு என்று அதற்கு ஒரு பெயர் இருக்கிறது. ஏன்னு சொன்னா, சீட்டு வழங்கப்படுகிற இரவாக இருக்கிறது. யாருக்கு எவ்வளவு காலம் என்ன அப்படிங்கிறத முடிவு செஞ்சு சீட்டு கொடுக்கப்படக்கூடிய இரவாக இருக்கிறது என்ற காரணத்தினால் லைலத்து சக்கி என்று சொல்லி விதியை நிர்ணயிக்கும் இரவு என்று சொல்லி ஒரு பெயர் இருப்பதாக இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கிறோம்.
அதே போன்று அந்த ஷஅபான் பதினைந்து அன்றைய இரவிற்கு லைலத்துல் பராஆ பராஅத், லைலத்துல் பராஅத் நம்மள்ட்ட பிரபல்யமான ஒரு பேர் என்னன்னா பராஅத் இரவு, ஷபே பராஅத் அப்படிலாம் நம்ம என்ன சொன்னோம், சொல்லுவோம், நம்ம சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். அப்படி ஒரு பெயர் இருக்கிறது, லைலத்துல் பராஅத் என்று ஒரு பெயர் இருக்கிறது. இந்த இரவிலே அதிகமான நரகவாசிகள், நரகத்திற்கு உரியவர்கள் என்று முடிவு செய்யப்பட்டவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள், விடுதலை கொடுக்கப்படுகிறார்கள். எனவே அந்த இரவிற்கு லைலத்துல் பராஅத் என்று சொல்லி ஒரு பெயர் இருப்பதாகவும் திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர் இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லித் தருகிற செய்தியை அன்பிற்கினியவர்களை நாம் பார்க்கிறோம். ஆக ஷபே பராஅத்துடைய அந்த இரவு சிறப்பிற்குரிய இரவு என்பதை இந்த நான்கு பெயர்களுமே அறிவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம்.